குன்னூர் கண்டோன்மென்ட் பகுதியில் நடைபெற்ற யோகா தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற யோகாசனங்கள். சர்வதேச யோகா தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 21ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. 2014ஆம் ஆண்டு முதல் ஐக்கிய நாடுகள் சபையால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது இந்த தினம். இதற்கு 175 நாடுகள் ஆதரவு தெரிவித்தன. இதனைத் தொடர்ந்து கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் ஜூன் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு ஒரே பூமிக்கு ஒரே யோகா என்ற தலைப்பில் யோகா 2025 கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி இன்று நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் கண்டோன்மென்ட் வளாகத்தில் நடைபெற்ற யோகா தினத்தில் பள்ளி மாணவ மாணவிகள், கண்டோன்மென்ட் ஊழியர்கள், மருத்துவமனை ஊழியர்கள், தன்னார்வலர்கள், ஆசிரியர்கள் உட்பட சுமார் 500க்கும் மேற்பட்டோர் வளாகத்தில் பல்வேறு யோகாசனங்களை செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் கண்டோன்மென்ட் வாரிய முதன்மை நிர்வாக அதிகாரி வினித் லோட்டே தலைமையில் இவர்கள் பொறியாளர் சுரேஷ்குமார், சுகாதார அலுவலர் ராதாகிருஷ்ணன், சுகாதார ஆய்வாளர்கள் பழனிசாமி மற்றும் பூரணி, முன்னாள் துணைத் தலைவர் வினோத்குமார், பாரதியார் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு யோகாசனங்களை செய்தனர்.